பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை உங்களிலும் இருக்க கடவுது அப்படின்னு வாசிக்கிறோம். ஆறாவது வசனத்தில் அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருந்தும், தேவனுக்கு அவர் சமமாயிருந்தார், தேவனாயிருந்தார், தேவனுக்கு சமமாயிருந்தார், தேவனோடு இருந்தார், தேவனாயிருந்தார், தேவனோடு இருந்தார், தேவனுக்கு சமமாயிருந்தார். அப்படிப்பட்டவர் சமமாய் இருந்தும் அந்த சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அதை அப்படியே பிடித்து கொள்ளல. நான் தேவனுக்கு நான் தேவனுக்கு சமமா இருக்கேன் அப்படிங்கிறதான இந்த இடத்தை பற்றி கொள்ளாதபடிக்கு, பிடித்து கொள்ளாதபடிக்கு அவர் என்ன செய்தார் அப்படின்னா, தம்மை தாமே வெறுமையாக்கி, he emptied himself, அவர் தம்மை தாமே வெறுமையாக்கினார். அடிமையின் ரூபம் எடுத்தார். தேவனுடைய ரூபமாய் இருந்தவர் அடிமையின் ரூபம் எடுத்தார். அதை மறக்கக்கூடாது. அந்த வார்த்தைகள் எல்லாம் நாம் நிறைய தடவை கேட்டிருந்தாலும் அதெல்லாம் அப்படியே இதாயிடக்கூடாது. அவர் தேவனுடைய ரூபம் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருந்தும் தன்னை எம்டி பண்ணி தன்னை வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அப்புறம் மறுபடியும் அவர் மனுஷ ரூபமாய், எத்தனை ரூபம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரணபரியந்தம், அதாவது சிலுவையின் மரணபரியந்தம் ஒரு தேசாந்திர குற்றவாளியாய் குற்றம் சாட்டப்பட்டு அந்த அளவுக்கு த- கீழ்ப்படிந்தவராகி அவர் தம்மை தாமே தாழ்த்தினார். தேர்ஃபோர், ஆகையினால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தினார். தன்னுடைய குமாரன் என்பதனால் அவரை உயர்த்தப்படலை, அவர் அவ்வளவாய் தம்மை தாழ்த்தினார், அதனால் என்ன செய்யப்பட்டார்? உயர்த்தப்பட்டார். இந்த ஆறாம் வசனத்தில் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையடித்தவன் யாருன்னு சொல்லுங்க. லூசிஃபர். அவன் தேவனா இல்ல, தேவனுக்கு சமமானவனும் கிடையாது. அவன் சிருஷ்டிக்கப்பட்ட சிருஷ்டி, தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு கேருப், அவ்வளவுதான்.
ஆனால் அவன் தான் தேவனுக்கு சமமா இருக்கணும், தேவனுடைய சிங்காசனத்துல உட்காரணும், தேவனை போல என்னை காண்பிக்கணும், நான் என்னை உயர்த்தணும் அப்படின்னு தன்னை அதை கொள்ளையடிக்கணும் அப்படின்னு தன்னை உயர்த்த நினைத்தான். அவன் தேவனுடைய சமூகத்திலிருந்து புறம்பே என்ன செய்யப்பட்டான்? தள்ளப்பட்டான். பரலோகத்திலிருந்து வெளியில தள்ளப்பட்டான். இவர் ரெண்டு ஆவிதான் இருக்கு, ரெண்டா, ஒண்ணு மேல ஏறுற ஆவி, இன்னொன்னு கீழே இறங்குற ஆவி. இவர் மேல உட்காந்துட்டு சொகுசா உட்கார்ந்துருக்கலாம். யோவான் மூணு பதினாறு பதினேழுல பார்க்கும் பொழுது, ஒருவனும் கெட்டு போகாமல், ஒருவனும் கெட்டு போகாமல் எல்லாரும் ரட்சிக்கப்படும்படிக்கு அவர் அங்க சொகுசா இல்லாதபடிக்கு நல்ல கம்ஃபர்ட் ஜோன்ல பிதாவினுடைய மடியில உட்காந்துக்கிட்டு அப்படி இல்லாதபடிக்கு நான் என்ன செய்யட்டும், நான் இறங்கட்டும். அவர் தனக்கானதை என்ன செய்யாதபடிக்கு தேடாதபடிக்கு இப்ப கீழே இறங்கி வரணும். இறங்கி வரணும் அப்படின்னா அவர் என்னவா இருக்காரு? தேவனா இருக்கார். தேவ தேவனா இருக்கிறார். தேவனா வந்து என்ன செய்ய முடியாது, நமக்கு அவர் உதவியா இருக்க முடியாது. ஒரு ஒரு எறும்புக்கு நான் உதவி செய்யணும் அப்படின்னா, நான் போய் உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எறும்பு புத்துக்கு போனா நம்மளுடைய ஹைட்டு வெயிட்டுக்கு நம்மளுடைய உருவத்துக்கு நாம என்ன செஞ்சிருவோம் சொல்லுங்க? என்ன செஞ்சிருவோம்? நசுக்கிடுவோம். அவ்வளவு. நம்மளுடைய சைஸுக்கு நம்மளுடைய உருவத்துக்கு ஒரு எறும்புக்கு நான் உதவி செய்யணும் அப்படின்னு போய் கீழே நின்று ஏதாவது போய் செய்யணும் அப்படின்னு நினைச்சா என்ன செஞ்சிருவோம்? நசுக்கிடுவோம். அவ்வளவு. அப்ப அந்த எறும்புக்கு நாம் உதவி செய்யணும்னா என்ன செய்யலாம்? என்ன மாதிரி ஆயிடணும்? எறும்பு ஆயிடணும். இப்படிதான் கிறிஸ்து என்னவானார்? நம்மை சோதிக்கப்படுகிற நமக்கு உதவி செய்யும்படிக்கு சர்வ வல்லமுள்ள தேவன் தன்னை என்ன செஞ்சார் அப்படின்னா, he emptied himself. தன்னை தாமே என்ன ஆக்கினார்? வெறுமையாக்கினார். தேவனா இருந்து வந்து நமக்கு என்ன செய்ய முடியாது? அவர் உதவி செய்ய முடியாது. ஆகையினால ஒரு மனுஷ ரூபமாய், ஒரு அடிமையின் ரூபமாய் இந்த பூமியிலே அவதரித்து நம்மை போல் எல்லா வகையிலும் சோதிக்கப்படக்கூடியதான ஒரு மாம்சத்திலே பாவ மாம்ச சாயலில் வெளிப்பட்டு நம்மை போல் எல்லா வகையிலும் அவர் சோதிக்கப்பட்டு அவர் நமக்கு முன்னோடினவராய் இரட்சகராய் மாறினார். Praise the Lord. This is gospel. தான் நற்செய்தி. அதுல ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஏழாம் வசனத்தில் தம்மை தாமே வெறுமையாக்கினார். இயேசு தன்னை என்னென்ன விஷயத்தெல்லாம் அவர் தன்னை வெறுமையாக்கினார் அப்படிங்கிறத ஒரு நான்கு ஐந்து விஷயங்களை நான் சொல்றேன். ஒன்னு ரெண்டு ஹைலைட் பண்ணுவோம். How did Jesus empty himself? இயேசு தன்னை எப்படி வெறுமையாக்கினார்?
இது தியானம் இல்ல, இதான் நம்மளுடைய லைஃப். இப்ப நான் என்ன செய்யணும்? அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற நான் கிறிஸ்துவின் சிந்தையை தரித்து கொண்டு நானும் அவர் எப்படி வெறுமையாக்கினாரோ அதே அடிச்சுவடுகள் நானும் என்ன செய்யணும்? நாம் ஒவ்வொருவரும் நம்மை நாமே என்ன செய்யணும்? வெறுமையாக்கணும். We should empty ourselves. Number one, நான் சுருக்கமா எல்லாவற்றையும் சொல்ல விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில்,
பிதாவே, உலகம் உண்டாகிறதற்கு முன்னே
உலகம் உலகம் உண்டாகிறதற்கு முன்னே ஆ
உம்மிடத்தில் எனக்கு உண்டாயிருந்த மகிமையினாலே.
நிப்பாட்டிங்க. பிதாவே சொல்றாரு பாருங்க, உலகம் உண்டாகிறதற்கு முன்னே உம்மிடத்தில் எனக்கு உண்டாயிருந்த மகிமையினாலே இப்பொழுது நீர் என்னை உம்மிடத்தில் மகிமைப்படுத்தும். அப்படின்னா உலகம் உண்டாகிறதற்கு முன்னமே இயேசு கிறிஸ்துக்கு என்ன உண்டாயிருந்தது சொல்லுங்க? மகிமை. அது தேவ மகிமை, தேவனுக்கு ஒப்பான மகிமை, தேவனாயிருந்த மகிமை. அதெல்லாம் சொல்லவே முடியாது. அந்த மகிமையின் சாயல், அந்த மகிமை எல்லாம், அந்த தேவ மகிமையை என்ன செஞ்சிட்டார் அப்படின்னா, he emptied himself. பூமிக்கு வரும் பொழுது அந்த தேவ மகிமையிலேயே அவர் என்ன செய்யல சொல்லுங்க பாப்போம்? அவர் இறங்கி வரல. அந்த தேவ மகிமை எல்லாம் என்ன செஞ்சிட்டார்? அங்கே பரலோகத்திலே எல்லாம் எம்டி பண்ணிட்டார். அவ்வளவுதான். He emptied. அப்ப இங்க பூமியில அவர் எப்படி இருந்தார்? அவர் எப்படி இருந்தார்? ஹண்ட்ரட் பர்சன்ட் காட், அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் மேன். நூறு சதவீதம் அவர் தேவன், நூறு சதவீதம் அவர் என்னது? மனுஷன். இப்ப உ- விளங்க வைக்கிறதுக்காக அப்படி சொல்றேன். ஒரு ஒரு பெரிய ஒரு ஐஸ்வர்யவான், ஒரு பெரிய ஐஸ்வர்யவான், ஒரு பெரிய ரிச் மேன் இந்த இந்தியாவுக்கு வர்றாரு. ஒரு யூஎஸ்ல உள்ளதான கோடீஸ்வரன் வச்சுங்களேன், கோடீஸ்வரன், பில்லியனர், கோடி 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 கோடியா இருக்கிற ஒரு ஒரு ஐஸ்வர்யவான், ஒரு ரிச் மேன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த இந்த இங்க உள்ள ஜனங்களுக்கு நான் என்ன செய்யணும்? நான் காஸ்பல் சொல்லணும். ஏழை ஜனங்கள் மத்தியில நான் ஊழியம் செய்து கிறிஸ்துவை நான் காண்பிக்கணும்.
அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு மிஷினரியா வர்றார், ஒரு பேர்டன். அப்ப அவர் என்ன பண்றார் அப்படின்னா, இந்த இந்த பகுதியில ஒரு ஊழியம் செய்யணும் அப்படின்னா திருச்சியில அருகாமையில் இருக்கக்கூடியதான திருச்சியில பெரிய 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 கிராண்ட் ஹோட்டல்ல தங்கிக்கிட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு கார் வசதி எல்லாம் வச்சுக்கிட்டு இங்க வந்து கார்ல வந்துட்டு ஊழியெல்லாம் பண்ணிட்டு மறுபடியும் எங்க போய் தங்கிக்கிறார் சொல்லுங்க பாப்போம். எங்க கிராண்ட் ஹோட்டலுக்கு போறார். அங்க ஆர்டர் சாப்பாடு கொடுத்துக்கிறார். நல்லா அங்க ஏசி, இன்டர்நெட் வசதிகள், ஃபோனு, கால் வர்றது வர்றது போறது வர்றது, இங்க ஏழை ஏழைகளுக்கு காஸ்பல் சொல்றது, கொஞ்சம் கையில காசு பணம் எல்லாம் கொடுக்கறது, இது ஒரு வகையான ஊழியம். இப்படி வச்சுங்க, கற்பனை பண்ணிங்க. இன்னொன்னு, அவர் வரும்பொழுது, இந்தியாவுக்கு வரும்பொழுது தன்னுடைய தனக்கு இருக்கக்கூடிய ஆஸ்தி, தன்னுடைய சொத்து, பேங்க்ல இப்படி பணத்தை போட்டா ஆக்சஸ் பண்றது எல்லாம் என்னென்ன கம்ஃபர்ட் வசதி போக்குவரத்து இருக்கோ அத்தனையும் எங்கே எங்கே எடுத்து வச்சுட்டு அமெரிக்காவிலே இறங்கி வச்சுட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு இங்க வரும்பொழுது ஒரு விசா எடுத்து ஒரு பாஸ்போர்ட் எடுத்து இங்க உள்ளார வர்றார். எந்த விதமான என்ன கிடையாது, ஆஹ் இன்டர்நேஷனல் இந்திய உலகளாவிலதான அந்த ஆஹ் ஏடிஎம் கார்டோ அதை பயன்படுத்துறதோ இந்த அக்சஸோ எதுவும் இல்லாதபடிக்கு இந்த குக்கிராமத்திலே, இந்த திருக்காட்டு பக்கத்துல உள்ளதான இங்கே ஏதாவது கிராமத்துல ஒரு ஏழையான ஒரு ஒரு வீடு எடுத்து இங்கே ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டு இங்க வர்ற வருமானத்தை எடுத்துக்கிட்டு இங்க இருக்கிற கூழு கஞ்ச குடிச்சுக்கிட்டு இங்க உள்ள ஜனங்களுக்கு காஸ்பல் சொல்லிக்கிட்டு நாம் யாருக்கு ஓட்டு போடலாம் சொல்லுங்க? எந்த காஸ்பல் செல்லுபடி ஆகும்? நீங்க நீங்களே சொல்லுங்க. ஏ எந்த ஊழியம் அல்லது எந்த சுவிசேஷம் செல்லுபடி ஆகும்? புரியுதா புரியல? முதல்ல ரெண்டாவதா? ரெண்டாவதா சொல்லுங்க. ஏன் அப்படின்னா முத முத உள்ளவர் வந்து ஊழியம் செஞ்சாருன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு என்னப்பா, நீ என்னப்பா, நீ ராயலு, நீ ரெட் ராயல் விட்டு குழந்தை, நீ அமெரிக்கா, நீ கிராண்ட் ஹோட்டல், நீ கிராண்ட் ஸ்டைல், உனக்கு வர்றது போறது எல்லாமே உனக்கு காரு, எல்லாம் சாப்பாடு, எல்லாம் நீ ஏக போகம், நீ என்னமோ சொல்ற நான் கேட்டுக்கிறோம், எங்க வயிற்று பொழப்பு இருக்கு, நீ போ. நீ எனக்கு என்ன கிடையாது, நீ எனக்கு மாதிரி கிடையாது, உன்னை நான் பின்பற்ற முடியாது. இந்த ரெண்டாவது ஆளு அவர் என்ன செய்யலாம் சொல்லுங்க பாப்போம்? அவரை ஃபாலோ பண்ணலாம்ல. அவரு அவரு இப்ப ஐஸ்வர்யவானா ஐஸ்வர்யவான இல்லையா சொல்லு? உண்மையிலேயே முதல்ல அவர் எதை எம்டி பண்ணாருங்கிறத இன்னொன்னே சொல்லிடுவோம். Jesus, how did Jesus empty himself? அவர் தம்மை தாமே அவர் வெறுமையாக்கினார். எதெல்லாம் அப்படின்னா இங்க வாசிங்க, ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இதெல்லாம் ம-, மனன வசனமா இருக்கணும். ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது எடுத்தவங்க வாசிங்க.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே.
அவருடைய கிருபையை அறிந்திருக்கிறீர்களே. ஆ.
அவர் ஐஸ்வர்யமுள்ளவராயிருந்தும்
அவர் எல்லாரும் எடுத்துக்கிட்டீங்களா? ஜீசஸ் தன்னை எம்டி ஆக்குனது பாருங்க. ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையை அறிந்திருக்கிறீர்களே. நல்லா வேத வேத பிரியர்களுக்கு சொல்றேன், எல்லாருக்கும் நான் சொல்லல, வேத பிரியர்களுக்கு, வேத மாணாக்கர்களுக்கு சொல்றேன். இளம் இளம் வயதில் இருக்கக்கூடியவர்கள், வேத பிரியர்களுக்கு எங்கெல்லாம் ஏதாவது ஒரு காரியத்தை நீங்க எடுத்தீங்கன்னா அந்த இடத்தெல்லாம் அப்படியே நீங்க பிடிக்கணும். தேவனுடைய இந்த இடத்துல பாருங்க, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை. We can get some light. அந்த இடத்துல ஒரு வெளிச்சம் நமக்கு கிடைக்கும். என்ன? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை என்னவா? ஒரு மனுஷன் என்னவா இருந்தோம் சொல்லுங்க? ஆஹ் ஏதோ ஒரு வகையில ஐஸ்வர்யம் உள்ளவனா இருந்தும் என்ன செய்யறது சொல்லுங்க அப்போ? நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவனாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் என்னவானார்? அதை இன்னும் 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 அந்த வசனத்தை சுருக்குவோம், இன்னும் அந்த வசனத்தை சுருக்குவோம். அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் உங்கள் நிமித்தம் என்னவானாரே? எல்லாரும் சொல்லுவோமா? சொல்லுங்க. இது இது என்ன? இது யாரிடத்தில் இருந்த கிருபை? இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே. குமாரனுடைய கிருபை. அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் என் நிமித்தம் என்னவானார்? தரித்திரரானார். இப்ப நான் சொன்ன உதாரணத்துக்கு ஒரு அமெரிக்காவில் உள்ளதான ஒரு பெரிய பல கோடி உள்ள அதிபதி எனக்கு சுவிசேஷம் அறிவிக்கும்படிக்கு அவர் என்னவா இருந்தார்? இது கதை கிடையாது. இந்தியாவுக்கு வந்த அநேக ஐஸ்வர்யவான்கள், அநேக மிஷினரிமார்கள், பிரைஸ் லார்ட், எல்லாத்தையும் திறந்துட்டு வந்தவங்க தான். பெரிய பெரிய வாழ்க்கையெல்லாம் திறந்துட்டு வந்தவங்க. ஸ்டிடி ஸ்டட் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை சரிதையெல்லாம் எடுத்து படிச்சு பார்க்கணும். சிடி ஸ்டட் அவர் யாரு? அவரு சொல்லுங்க? கிரிக்கெட் வீரர். எவ்வளவு சம்பாத்தியம் கிரிக்கெட்னால அவர் அவர் கிரிக்கெட் உலகத்துல அவர் சம்பாதிச்சது, ஸ்போர்ட்ஸ் வேர்ல்ட்ல சம்பாதிச்சது பினிஷ், எல்லாம் சாக்ரிஃபைஸ். கிறிஸ்துவனுடைய ஆவி, கிறிஸ்துவனுடைய சிந்தை, கிறிஸ்துவின் கிருபை, கிறிஸ்துவனுடைய கிருபை.
இன்னும் அந்த கிருபை, நீங்க கிருபையில பெறணும், கிருபையில வளரணும் அப்படின்னா, இது ஒப்பா இன்னொரு வார்த்தை சொல்றேன். எட்டாம் அதிகாரத்திலே, எட்டாம் அதிகாரத்திலே பாருங்க. அதே எட்டாம் அதிகாரத்தில் முதல் வசனத்துல பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் வேற எங்கேயும் சொல்லல, அங்கதான் சொல்றார். சகோதரரே, மக்கெதோனியா நாட்டு சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபை, மேசிடோனியாவில் உள்ளதான சபைகள் அளித்த கிருபையை உங்களுக்கு அறிவிக்கிறோம். என்ன அப்படின்னா, அவர்கள் மிகுந்த உபத்திரவம், கொடிய தரித்திரம், ரெண்டு வார்த்தை, மிகுந்த உபத்திரவம் கொடிய தரித்திரம் உடையவர்களாயிருந்தும் தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். தங்கள் திராணிக்கு தக்கதாகவும் தங்கள் திராணிக்கு மிஞ்சியும் கொடுக்க தாங்கள் மனதுள்ளவர்களாய் இருந்தார்கள் என்பதற்கு நான் சாட்சி. யாரு? மக்கெதோனிய நாட்டுல உள்ளவர்கள். இது என்ன அப்ப இந்த வசனத்தை புரிஞ்சுக்கிட்டீங்களா? மேசிடோனியாவில் உள்ளதான சபைகளுக்கு உண்டான கிருபையும் சொல்றார் மாதிரியா. அடுத்தது யாரையும் மாதிரியா காண்பிக்கிறார்? இயேசு கிறிஸ்துனுடைய கிருபையும் காண்பிக்கிறார். அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கிருபை அப்படின்னா வாங்குறதா இல்ல கொடுக்கறதா? That's a secret. வாங்குறது மாத்திரம் இல்ல, கொடுக்கறது. வாங்கதான் தெரியுது, எனக்கு கொடுக்க தெரியல. நான் கிருபை, தேவனுடைய கிருபையில நான் வளர முடியாது. இன்னொரு வார்த்தை, இன்னொரு வார்த்தை சேர்த்து சொல்றேன். அப்போஸ்தலர் நடபடிகள், அப்போஸ்தலர் நடபடிகள் ஐந்தாம் அதிகாரம், அப்போஸ்தலர் நடபடிகள் நான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் எடுத்தீங்களா? அப்போஸ்தலர் நடபடிகள் நாலு முப்பத்தி மூணு.
கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லாரின் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது.
அவர்கள் எல்லார் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது. அடுத்த வார்த்தை இப்ப
நிலங்களையும் வீடுகளையும் உடையவர்கள் அவைகளை விற்று விற்கப்பட்டவைகளின் கிரயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தார்கள்.
மேல என்ன போட்டிருக்கு சொல்லுங்க பாத்துங்க. அவர்கள் எல்லாரும் பூரண கிருபை உண்டாயிருந்தது. பூரண கிருபை உண்டாயிருந்தது. அந்த கிருபை அவர்களை என்ன பண்ணுச்சு அப்படின்னா, நிலம், வீடு இதெல்லாம் உண்டானப்பட்டவர்கள் விற்று கிரயத்தை கொண்டு வந்து அன்றைய நாட்களில் அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைத்தார்கள். Praise the Lord. எப்படி போகுது பாத்தீங்களா பைபிள் வசனம்?
சோ தேவனுடைய கிருபை. இப்ப அந்த ஒரு நான் ஒரு ஐஸ்வர்யவான குறித்து சொன்னேன், அமெரிக்க பில்லியனர். அவர் அவர் என்னவாதான் இருந்தார் சொல்லுங்க பாப்போம். அவர் என்னவாதான் இருந்தார்? அவர் ஐஸ்வர்யவனா இருந்தும் இங்க உள்ளதானே இங்க உள்ளதான இந்த ஏழை ஜனங்களின் நிமித்தம் இவர்களுக்கு ஒன்றை கொடுக்க கொடுக்கணும், ஒரு கிருபையின் சுவிசேஷத்தை கொடுக்கணும் நிமித்தம் அவர் என்னவானார் சொல்லுங்க பாப்போம்? தரித்திரரானார். அவருக்கு எல்லாம் இருக்கு. ஆனா அதை என்ன செய்யல அப்படின்னா, அவர் அவர் உடையவர் தான், அதை அக்சஸ் பண்ணிக்கல, அதை எடுத்துக்கல, அதை அதை பெற்றுக்கொள்றதுக்கு அவர் எல்லா வழிவாசலும் அடைச்சிட்டார். இங்கே இருந்து இங்கே இவர்களோட இருந்து காரியங்கள் எல்லாம் பண்றது போலதான் இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் அப்படின்னா, his divine riches, அவர் ஐஸ்வர்யம், அவருடைய ஐஸ்வர்யத்துக்கு கணக்கே கிடையாது. எல்லா ஐஸ்வர்யத்தையும் அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் வானம் பூமி எல்லாம் அவர்தான், வானம் அவர்தான், பூமி அவர்தான், அவரை கொண்டுதான் படைக்கப்பட்டது, அவருக்கென்று படைக்கப்பட்டது, அவரால் உண்டானது, அவர் மூலமாகவும் அவருக்காகவும் சகலமும் அவரை கொண்டு என்ன செய்யப்பட்டது, படைக்கப்பட்டது. அவர் ஐஸ்வர்யம் உள்ளவர், எல்லாவற்றையும் என்ன செய்தார், துறந்தார். அவருடைய பொசிஷன், ஹானர் எல்லாவற்றையும் திறந்தார். திறந்து பூமிக்கு என்னவா வந்தார் அப்படின்னா ஒரு தரித்திரராய் வந்தார். அல்லது நாம் இங்க சொல்ல போட்டிருந்தது போல அவருடைய மகிமை அத்தனை என்ன செஞ்சிட்டார், திறந்துட்டு எம்டி பண்ணிட்டு இந்த பூமிக்கு வரும்பொழுது அவர் எப்படி வந்தார் அப்படின்னா, மனுஷகுமாரன், மனுஷ ரூபம். அது நம்மளுடைய மூத்த சகோதரர் தான் சொல்லுவார், ஜாக் புனன்னு சொல்லுவார். மனுஷகுமாரன் சொல்றதுக்கு நீங்க என்ன சொல்லணும் அப்படின்னா சாதாரண மனுஷன். எல்லாரும் சொல்லுவோம், மனுஷகுமாரன் என்ன சொல்லுவோம் அப்போ? சாதாரண மனுஷன், ஆர்டினரி மேன். நான் ஒரு சாதாரண ஆளு, நான் ஒரு சாதாரண ஒரு மனுஷன், ஒரு சாதாரண ஒரு அடிமை. எப்படி இருந்த அவருடைய அவருடைய தேவத்துவத்தையும் தேவ மகிமை எல்லாம் கம்ப்ளீட்டா எம்டி பண்ணி தரித்திரனாகி எங்க வந்துட்டார் அப்படின்னா பூமிக்கு ஒரு சாதாரண மனுஷனாய் சாதாரண ஒரு அடிமையா இருந்தார். அதனாலதான் ஜனங்கள் அவர் என்ன செய்ய முடியல அப்படின்னா தேவகுமாரன், கிறிஸ்து, மெஸ்ஸியா அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ண முடியல. நம்மளை போல ஒரு ஆர்டினரி மேனா, ஒரு ஒரு தச்சனாய், ஒரு ஏழையாய், ஒரு பாடுள்ள ஒரு மனுஷனாய் அவர் இருந்ததுனால தெய்வம்னா எப்படி, கடவுள்னா எப்படி, அவதாரம்னா எப்படி, கிறிஸ்து மெஸ்ஸியா அப்படின்னு ஜனங்களுக்கு என்ன செய்ய முடியல அப்படின்னா ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா எம்டி பண்ணிட்டார், தன்னை காண்பிக்கல அவர். சோ இது கிறிஸ்துவனுடைய மகிமை, அவர் எம்டி பண்ணார். இப்ப நாம் என்ன செய்யலாம், நாம் என்ன பண்றது பிரியமானவர்களே? விசேஷமாய் சகோதரிமார்களுக்கு, மனைவிமார்களுக்கு, விசேஷமாய் மனைவிமார்கள், அந்த பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் அந்த ரெண்டாம் அதிகாரத்திலே பாருங்க, ரெண்டு ஏழு, பிலிப்பியர் ரெண்டு ஏழு.
அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி. ஆறாம் வசனத்தில் கணவன் மனைவி சமமா அப்படின்னா இன்னைக்கு எல்லாம் ஈக்குவாலிட்டி, ஈக்குவாலிட்டி, கணவனும் மனைவியும் சமம், சமத்துவம் அப்படின்றது வெளியில இன்னைக்கு பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. சமத்துவம் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு, ஈக்குவல் ரைட்ஸ்ன்னு பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. நிறைய சத்தியங்களையும் நம்ம கேட்கிறோம், நிறைய சத்தியத்தை கேட்கிறோம். சமம், சமம், சமம். இந்த ஹால்ல உள்ள எத்தனை பேர் நான் உங்களுக்கு சமம் அப்படின்னு எத்தனை பேர் நம்ம வந்து ரைட்டை கிளைம் பண்றோம்? எத்தனை பேர் அதுக்காக ஃபைட் பண்றோம்? எத்தனை பேர் போராடுறோம்? அது கிறிஸ்துவின் சிந்தை அல்ல. சமமா, எஸ், ஆணும் பெண்ணுமாக படைத்தார். படைக்கிறப்ப ஆண்டவர் ஆணும் பெண்ணுமாக படைத்தார். ஓகே, அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லை, சமம்தான். ஆனாலும் நீங்க என்ன செய்யக்கூடாது அப்படின்னா இந்த சிந்தை உடையவர்களா இருக்கணும். சமமாய் இருப்பதை கொள்ளையடிக்க கூடாது, ஆளுகை செய்வதற்கு கொள்ளையடிக்க கூடாது. உங்களுக்குன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு சுய மகிமை இருக்கலாம். அந்த சுய மகிமையை எம்டி பண்ணுங்க, சுய மகிமையை எம்டி பண்ணுங்க. சிலர் சில ஹஸ்பண்ட்ஸ், அநேக அநேக குடும்பங்கள்ல சில ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் வந்து வீக், பலவீனமானவர்கள், சம்பாதிக்கிறதுல வீக், குடும்பத்தை நடத்துறதுல வீக், எவ்வளவு விஷயங்கள்ல வீக். நீங்க அவங்கள விட கொஞ்சம் என்னவா இருக்கீங்க அப்படின்னா மேல இருக்கீங்க. நீங்க தான் டேஞ்சரஸ் பிளேஸ்ல இருக்கீங்க. You are in such a dangerous place. பயங்கரம். அது நீங்க ஏர்ன் பண்ணுகிறவர்களா இருப்பீர்கள் என்றால், சம்பாதிக்கிறவர்களா இருப்பீர்கள் ஆனால் மிக மிக ஆபத்தான இடத்துல இருக்கீங்க. ஈஸியா உங்களை என்ன செய்ய முடியும் அப்படின்னா உயர்த்த முடியும். புருஷனை அற்பமா எண்ண முடியும். நீங்க அந்த மேலோங்கி போயிட முடியும். அந்த இடத்தை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா தாழ்த்தணும், தாழ்த்தணும், உங்களை எம்டி பண்ணணும். அது ரொம்ப கஷ்டம். ஈஸியா நம்ம சொல்லிடுறோம். பழைய ஏற்பாட்டுல நம்ம திருப்ப வேண்டாம். எனக்கு நான் அதெல்லாம் நம்ம சபையில ஏற்கனவே நாம் பேசியிருக்கிறோம். சூனேம் அப்படிங்கிற ஒரு ஸ்தலத்துல உள்ளதான ஒரு ஸ்திரீ, கனம் பொருந்திய ஸ்திரீ, கனம் பொருந்திய ஸ்திரீ. புருஷன் யார் அப்படின்னா புருஷனுக்கு எந்த விதமான கனம் இல்லை. அவ எதனால அவ கனம் புரிந்தவர்கள் தெரியல, அவளுடைய ஆஸ்தினாலேயா அவளுடைய ஃபேமிலி பேக்கப்லையா என்னன்னு தெரியல. அவள் கனம் பொருந்தினவள். அவளுடைய புருஷன் வயது முதிர்ந்தவன், ரெண்டாவது பிள்ளை இல்லை. யோசிச்சு பாருங்களேன், பிள்ளை இல்லை.
வயது முதிர்ச்சினால் பிள்ளை கொடுக்க முடியல அப்படின்னு வச்சுக்கோமே. ரெண்டாவது இவ டாப் டாப்ல இருக்கா. ஆனால் அவளை குறித்து வேதம் சொல், ஆவியானவர் அந்த ஸ்திரீயை ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரத்துல ஒளிச்சு வச்சிருக்கார் பாருங்க. Praise the Lord. ஆவியானவர் அந்த ஸ்திரீயை குறித்து எலிசாவினுடைய தீர்க்கதரிசியினுடைய காலத்தில் ஒளிச்சு வச்சிருக்கார். நல்ல ஆவியுடையவள், புருஷன் வயது வயது மிகு மிகுந்தவன், பிள்ளை இல்ல, இவள் கனம் பொருந்தினவள். அப்ப அவளுடைய மகிமை, அந்த கனம் அப்படிலாம் எம்டி பண்ணிருக்கா பாருங்க. எதுவா இருந்தாலும் தன்னுடைய புருஷன்ட்ட ஆலோசனை கேட்டு செய்யறது. எதுவா இருந்தாலும் புருஷனிடத்துல ஆலோசனை கேட்டு செய்யறது. நான் அந்த காரியத்தை நான் திரும்ப சொல்றேன். மகிமை, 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 இந்த உலகத்துக்குரியதான மகிமை போக்குவரத்தை எல்லாம் நாம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா எம்டி பண்ணிடுங்க. தம்மை தாமே அவர் வெறுமையாக்கினார்.